பிரதமர் narendramodi மத்தியில் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே உலகின் முன்னணி நிறுவனங்கள் ஒரு பக்கம், china நேரடியாக எதிர்ப்பும் மறைமுகமாகவும் எதிர்ப்பும் தெரிவித்து வந்தது. இன்னொரு பக்கம் america வும் நேரடியாக எதிர்ப்பு தெரிவித்து வந்தது. இந்த சூழ்நிலையில்தான் ஒட்டுமொத்த உலக நாடுகளும் அதிரும் வண்ணமாக ஒரு செய்தி தற்போது வெளிவந்திருக்கிறது. அதாவது உலகில் வேகமாக வளரும் பெரிய பொருளாதார நாடுகளின் டாப் 10 பட்டியலில் america china வை முந்தி முதலிடத்தை பிடித்திருக்கிறது india. IMF வெளியிட்ட வேர்ல்டு எக்கனாமிக் அவுட்லுக்கில் வேகமாக வளரும் நாடாக முதலிடத்தை பிடித்திருக்கும் india 2047இல் 7%, 2025இல் 6.5% வளரும் என கணிப்பு வெளியாகியிருக்கிறது. உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கும் india அடுத்த சில ஆண்டுகளில் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறும் என்று கருத்து கணிப்பில் தெரிய வந்திருக்கிறது. அதாவது தொற்று நோய் போன்ற கடினமான காலத்தில் ஒவ்வொரு உலக நாடுகளும் பெரும் சரிவை சந்தித்த போதும் இந்திய மக்கள் மட்டும் தாங்கி நின்றனர். இந்திய பொருளாதாரம் வளர்ச்சியை பெற்றது. கடந்த 10 ஆண்டுகளில் நிலையான அரசு இருந்ததும், குறிப்பாக மோடி வெளிநாடு உறவுகள் மேற்கொண்டதும் இந்தியாவிலேயே தொழில் வளர்ச்சி போன்றவற்றில் உறுதுணையாக இருந்தது. Start up India, make in India போன்றவைதான் இதற்கு காரணமாக அமைந்தது. ஆரம்பம் முதலே மோடியை எப்படியாவது வெளியேற்ற வேண்டும் என america வில் உள்ள சில சக்திகளும் china வில் உள்ள சில அமைப்புகளும் தொடர்ச்சியாக வேலை செய்து வந்தது. இந்தியாவை ராணுவ கட்டமைப்பு உள்ள நாடாக மாற்றுவதற்காக மட்டுமே என்று எண்ணியிருந்த பலருக்கும் india பொருளாதாரத்தில் வல்லரசாக மாறியிருப்பதும் இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் அதிகரித்திருப்பதும் தான் தற்போது america வில் உள்ள சில முதலாளிகள் கண்ணிலும் china போன்ற வளர்ந்த நாடு என கூறப்படும் பொருளாதாரம் மத்தியிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இப்படி பொருளாதாரத்தில் india முதல் இடம் பிடித்தால் அது மிகப்பெரிய சரிவை சந்திக்க வேண்டும் என்றுதான் அதானி உலக பணக்காரர்கள் மத்தியில் முதலிடத்தை பிடிக்க இருக்கும் போது அதானிக்கு எதிராக ஹிண்டன்பர்க் நிறுவனம் மூலம் போலியான ஆய்வறிக்கையினை வெளியிட்டு அதன் பங்குகளை வீழ்ச்சியடைய செய்தனர். மீண்டும் இரண்டாவது முறையாக அதுபோன்ற வேலைகளை செய்தபோது அந்த பங்குகளை இந்தியர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. தற்போது இந்தியாவின் விகிதம்தான் உலக அளவில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. வெளிநாட்டைச் சேர்ந்த பல நிறுவனங்கள் இந்தியாவை நோக்கி படையெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த படையெடுப்பு மூலம் இந்தியர்களுக்கான வேலை வாய்ப்பும் கொட்டி கிடக்கிறது. உலகின் எந்த முன்னணி நிறுவனங்களாக இருந்தாலும் Google, Apple, Microsoft, Meta, Amazon என எதை எடுத்தாலும் அதில் இந்தியர்கள்தான் முதலிடத்தில் உள்ளனர். அந்த அளவுக்கு இந்தியர்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் மொத்தமாகவும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக மோடி பதவிக்கு வந்த பிறகு இந்த மாற்றம் ஒவ்வொன்றாக நிகழ்ந்து வருவதால் எப்படியாவது மோடியை ஆட்சிக்கட்டிலிருந்து இறக்கிவிட வேண்டும் என பொருளாதாரத்தை இதுவரை தங்கள் கையில் வைத்திருந்த முதலாளிகள் திட்டம் போட்டு மோடிக்கு எதிராக காய் நகர்த்தி வருகின்றனர். இவ்வளவு இளைஞர்களுக்கு மத்தியில் இந்தியாவை முன்னேற்ற பாதையில் நடத்திச் செல்லும் மோடிக்கு ஆதரவாக ஒட்டுமொத்த இந்தியர்களும் ஒன்று திரண்டிருப்பதால் மோடி வீழ்த்த முடியாத சக்தியாக மாறியிருப்பதை உணர்த்துகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.